சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கி கணக்கு உள்ள அனைவருக்கும் மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. அவசர அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது என்ன வகையான அறிவிப்பு அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கு இருந்தால் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும். எதனால விதிக்க போறாங்க? பத்தாயிரம் எதுக்கு இந்த அபராதம் வந்து போட போறாங்க? இப்போ நீங்க வந்து நாலு அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, அஞ்சு அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, எதுக்கு பத்தாயிரம் அபராதம் வந்து விதிக்க போறாங்க? இப்போ நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேக்குறீங்க அப்படின்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஒரு முக்கியமான அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்துட்டு ஒரு சுற்றறிக்கை ஒன்று கொடுத்திருக்காங்க. அந்த சுற்றறிக்கை என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்கலாம். ஒரு தனி நபர் ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகள் வைத்திருக்கலாம். ஆனா பயன்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகள், அதாவது நான் ஒரு நாலு அக்கௌண்ட் வச்சிருக்கேன், அந்த நாலு அக்கௌண்ட்ல மூணு அக்கௌண்ட் தான் நான் கரெக்டா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டு அக்கௌண்ட் வந்துட்டு நான் எதுவுமே பண்ணாம எந்த ஒரு பரிவர்த்தனையுமே பண்ணல, அப்படியே இன்ஆக்டிவா வந்து வச்சிருக்கேன். ஸோ அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த வங்கி கணக்கை, அதாவது பராமரிக்காத வங்கி கணக்குகளை க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. எதனால அப்படின்னா, நீங்க பயன்படுத்த ஐந்து அக்கௌண்ட் ஆறு அக்கௌண்ட் எல்லாம் வச்சிருக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த வங்கி கணக்கை வந்து பராமரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பராமரிப்பு செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்க பேர்ல எத்தனை வங்கி கணக்கு இருக்கோ அந்த வங்கி கணக்குகளை பராமரிப்பு செய்யாமல் இருப்பது மட்டுமல்லாமல் அதற்கு ஃபைன் வந்து போடுவாங்க. ஃபைன் போட்டாங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த வங்கிகள் அந்த வங்கி கணக்குல முறைகேடான பரிவர்த்தனைகள் நடைபெற்றால் அவர்களுக்கு பத்தாயிரம் வரைக்கும் அபராதம் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. முறைகேடு அப்படின்னா ஸ்கேம் வந்து நடத்துறாங்க. ஸ்கேம்ஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வங்கி கணக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா செயல்படாத வங்கி கணக்குகளா வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க.
அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க முறைகேடாக நடைபெறுவதற்கு முன்னதாக உங்க வங்கி கணக்கை செயல்படுத்தாத வங்கி கணக்குகளை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்பதான் உங்களுக்கு எந்த ஒரு ஃபேக் டிரான்சாக்ஷனும் நடக்காது. அதனால பத்தாயிரம் அபராதத்துல இருந்து தவிர்க்கலாம். அதனாலதான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பயன்படுத்தாத வங்கி கணக்குல இருந்து டிமேட் அக்கௌண்ட், டிராஃப்ட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த வங்கி கணக்கு சேல் இல்லாத அக்கௌண்டா இருக்கு அப்படின்னா க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கு சுற்றறிக்கை லெட்டர் உங்க வீட்டுக்கு வந்திருக்கும். இது மாதிரி நீங்க பயன்படுத்தல அப்படின்ட்டு இந்த வங்கி கணக்கை நாங்க க்ளோஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் வந்து வங்கியை பார்த்து இந்த அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்திருக்கும். அப்படி மெசேஜ் வந்துச்சுன்னா டைரக்டா பேங்குக்கு போயிட்டு அந்த அக்கௌண்ட் வேணான்னா க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்படி இல்லாட்டி Aadhaar card, PAN card update பண்றதுக்கு எழுதி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க அக்கௌண்ட் ஆக்டிவேட் ஆயிடும். இதுதான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான அறிவிப்பு. பத்தாயிரம் அபராதத்திலிருந்தும் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண ஃபைன்ல இருந்தும் தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இதை நீங்க பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே அக்டோபர் ஒன்று முதல் சில புதிய விதிகள் மற்றும் சில புதிய அறிவிப்புகள் வந்து வெளியாகி இருக்கு. வங்கியில கணக்கு இல்லாம இருக்கிறவங்க அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம அனைவருக்குமே வங்கி கணக்கு அப்படின்றது இருக்கும். வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய நீங்க எந்த ஒரு பேங்க்ல கணக்கு வச்சிருந்தாலும் சரி, சேவிங்ஸ் பேங்க், கரண்ட் அக்கவுண்ட் இந்த மாதிரி எந்த ஒரு அக்கவுண்ட் வச்சிருந்தாலுமே வங்கியில பேங்க் அக்கவுண்ட் வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து உயிரிழந்து விட்டார் அப்படின்னா அவரோட அக்கவுண்ட்ல இருக்கக்கூடிய அமௌண்ட் எல்லாம் ஒண்ணு நாமினி வந்து பெற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி நாமினி யாரும் இல்லைன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் வந்துட்டு உரிமை கோரல் மூலமா பெற மாதிரி இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்களோட பேரன் பேத்தி இல்லைன்னா பிள்ளைகள் இவங்களுக்கு வந்துட்டு போகும். ஆனா அதற்கு நாம போயிட்டு பேங்க்ல வந்து ரிக்வஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட் வந்து பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிறத மாத்திக்கிற மாதிரி இருக்கும். இதற்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா rbi வந்துட்டு ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. திருத்தப்பட்ட புதிய விதிகளின்படி ஒரு வாடிக்கையாளர் உயிரிழந்தால் அவருடைய கணக்குகள் மற்றும் லாக்கர்கள் தொடர்பான உரிமை கோரல்களை இனி பதினைந்து நாட்களுக்குள் வங்கிகள் முடித்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம யாரு உரிமை கோர்றாங்களோ அவர்கிட்ட வந்துட்டு தேவையில்லாத டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே யாருமே வந்து கேட்கக்கூடாது.
நாங்க சொல்றதை மட்டும்தான் நீங்க பின்பற்றணும் அப்படின்னு rbi வந்து அனைத்து வங்கிக்குமே சொல்லியிருக்காங்க. தேவையான டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, உயிரிழந்துட்டாங்க அப்படின்னா அந்த உயிரிழந்தவரோட இறப்பு சான்றிதழ், அதுக்கப்புறம் வந்துட்டு யார் வந்து நாமினியா இருக்காங்களோ அவங்களோட அடையாள ஆவணங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் வந்து வாங்கிட்டு பதினைந்து நாட்களுக்கு முன்னாடியே முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு வந்துட்டு நாமினியே இல்லாம இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வேற ஒரு குடும்பத்துல இருக்கவங்க யாரோ வந்து உரிமை கோரல்கள் பண்றாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இன்னும் நிறைய விதமான டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த புதிய நடைமுறையை அடுத்த ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள அனைத்து வங்கிக்குமே அமல்படுத்தி இருக்கணும் அப்படிங்கிறதையும் இப்போ rbi வந்து வெளியிட்டிருக்காங்க. சேமிப்பு கணக்கு வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. அதாவது வருஷத்துல பத்து லட்சத்துக்கு மேல யாரெல்லாம் டிரான்சாக்ஷன் பண்றாங்களோ நீங்க வந்து உங்க அக்கௌண்ட்க்கு வரதா இருக்கட்டும் இல்ல போறதா இருக்கட்டும் ரெண்டும் டோட்டலா சேர்த்து பத்து லட்சத்துக்கு உள்ளார மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு மேல போகுது அப்படின்னா வங்கியில இருந்து நோட்டீஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் வங்கி வந்துட்டு உங்க தகவல்களை வந்து அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க எப்படி இந்த அமௌண்ட் வந்தது அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கும். சோ மக்கள் அனைவருமே இந்த விஷயத்துல உஷாரா இருந்துக்கோங்க. நிறைய பேர் யூபிஐ ஆப்ஸ் யூஸ் பண்ணாம இருக்கிறவங்க அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. எல்லாருமே கூகுள் பே, பேடிஎம் அண்ட் வங்கியில ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எஸ்பிஐ யோனோ இந்த மாதிரியான நிறைய ஆப்ஸ் வந்து பண பரிவர்த்தனைகளுக்கு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். டிரான்சாக்ஷன் பண்றதுக்கு யூஸ் பண்றோம். இந்த டிரான்சாக்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி முதல் வந்துட்டு நார்மலா நம்ம பணத்தை ரிக்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ அவங்க பே பண்ற மாதிரி இருக்கும். இந்த பியர் டு பியர் ஆப்ஷன் வந்து நிறுத்த போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் தனி நபர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னும், அதுவே வியாபாரிகளுக்கான பேமெண்ட் ரிக்வெஸ்ட் எல்லாம் வந்து எந்தவித மாற்றமும் இல்லாமல் இயங்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இனிமே தனி நபரான நாம வந்து வேற ஒருத்தருக்கு வந்துட்டு பணம் அப்படிங்கிறத ரெக்வெஸ்ட் பண்ண முடியாது.